நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இடம் நாலு ஏக்கர் முப்பது சென்ட்டு நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த இடத்த பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களிடம் விற்பனைக்கு இருக்கும் நிலம், வீடு, தோட்டம் விற்பனை செய்யணும்னு நினச்சிங்கன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் விளம்பரம் செஞ்சு விற்பனை செஞ்சு தரோம். வாங்க நண்பர்களே, அந்த இடத்த பார்க்கலாம். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அருகில் இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடத்துல கிணறு, இலவச மின் இணைப்பு கிடையாது. தார் சாலை வசதி உள்ளது. மாநில நெடுஞ்சாலையிலிருந்து மூணு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் இருக்குது. வந்தவாசியிலிருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் இருக்குது. இந்த இடத்தோட விலை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த இடத்த பற்றி மேலும் தகவல் தெரிஞ்சுன்னு நினைக்கிறவங்க எங்களை தொடர்பு கொள்ளுங்கள்.